தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரோ ஆகி இப்போ தெலுங்குல ரொம்பவே பிஸியாக நடித்து பல படங்களில் நடிச்சிட்டு இருக்கவங்க தான் நடிகை Surbhi. எல்லாருக்குமே பிடிச்சமான சிறந்த நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்கல்ல. கவர்ச்சி காட்டாத நடிப்பும், மனதை கொள்ள கொள்ளும் அழகும், எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஃபேஸு, இந்த மாதிரி பல படங்களை அசைத்து வரும் Surbhi தமிழில் ரிலீஸ் ஆன இவன் வேற மாதிரி அப்படின்னு ஒரு படத்தின் மூலமாக தான் ஃபர்ஸ்ட் டைமாக இன்ட்ரோ ஆனாங்க. அவங்களோட இன்ஸ்டா பேஜ் இந்த மாதிரி சோஷியல் மீடியா பேஜ்ல கியூட்டான போட்டோஸை வெளியிட்டு ரசிகர்களோட மனசை சீக்கிரமா இம்ப்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ தொடை தெரியும் படி சில போட்டோஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டோஸ் எல்லாம் பல பேரை ரசிக்க வச்சிருக்கு. நேத்திக்கு இன்ட்ரோ ஆன ஹீரோனிஸ் கூட கவர்ச்சி காட்டி அவங்களோட அடுத்தடுத்த மூவிஸ்லாம் வாய்ப்பு பெற்று வரும் நிலையில தொடர்ந்து குடும்ப பாங்கான கேரக்டர்லயும் கவர்ச்சி காட்டாத வேடங்களையும் நடித்து அவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையும் வச்சிருக்காங்கல்ல. தமிழ் படங்கள்ல குடும்ப பாங்கான வேடங்களை மட்டுமே செலக்ட் பண்ணி நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கவர்ச்சிக்கு மாதிரி கிறங்கடிக்கும் போட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியால சூப்பர் ஹாட் வைரலா போயிட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ அவங்களோட தொடை தெரியும்படி சில போட்டோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் அண்ட் இதை பார்த்த ரசிகர்கள்லாம் இது தொடையா இல்லைன்னா வெண்ணை கட்டியா அப்படின்னு வர்ணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் சில பேர்லாம் இந்த போட்டோஸ் எல்லாம் அதிகமாக ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.